வாழ்க்கையில் நமக்குள்ள அந்த வருமானத்தில் ஒரு பங்கை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் பிடிவாதமாக ஒதுக்கிவிட வேண்டும். இது தர்மத்திற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடணும். இதை நீங்கள் வந்து வருஷத்தில் நோன்பு எப்போ வருது, ரமலான் எப்போ வருது, அப்போ செஞ்சுக்கலான்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முடியாது. நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்போ இன்னைக்கு நான் தர்மம் பண்ணி இன்னைக்கே நான் மூத்தாயிட்டேன்டா, எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. காலையில் தர்மம் செஞ்சுட்டேன், இன்னைக்கு நைட்டே அல்லாஹ் தஆலா எனக்கு முடிவை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நான் தர்மத்தோடு அல்லாஹ்வை சந்தித்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்குதா இல்லையா? நம்ம ஹசரத் ஹானி ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்திற்கு வந்து, யா ரசூலல்லாஹ், சூனத்தை கடமையாக்கும் செயல் எது என்று கேட்டார். நீங்கள் அழகிய முறையில் உரையாடுவதையும் உணவளிப்பதையும் அவசியமாக கடைபிடித்து வாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். இதை ஹசரத் ஹானி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹாக்கிம், ரஹ்மானை வணங்கி கொண்டிருங்கள், உணவளித்து வாருங்கள், சலாமை பரப்பிக் கொண்டிருங்கள். இந்த செயல்களால் நீங்கள் சலாமத்தாக சாந்தமாக சொர்க்கத்தினுள் நுழைவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹசரத் அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். திர்மிதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஏதேனும் பொருள் கேட்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மறுத்து கூறியதாக ஒருபோதும் நடந்ததில்லை. இதை ஹசரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம். தெளிவுரை: எந்த நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாசிப்பவருக்கு இல்லை என்று மறுத்து கூற மாட்டார்கள். தம்மிடம் இருந்தால் உடனே கொடுத்து விடுவார்கள். எதுவும் இல்லை என்றால் வாக்குறுதி அளிப்பார்கள், அல்லது மௌனமாக இருந்து விடுவார்கள், அல்லது தகுந்த காரணங்கள் சொல்வார்கள், அல்லது அவருக்காக துஆ செய்வார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தானம் அளிப்பது அப்படின்ற அந்த செய்கை வந்து வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்களை நமக்கு பெற்றுத் தருகிறது. ஒன்று உலகத்தில், இன்னொன்று மறுமையில். உலகத்தில் இந்த தானம் என்ன பெரிய அதிசயத்தை நடத்துகிறது என்றால், அவனுடைய வாழ்நாளில் அவனுக்கு ஏற்படக்கூடிய இடர்களையும் துன்பங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றது தான தர்மங்கள், அவனுக்கு மற்றவர்களுக்கு உணவளிப்பது. அதே போல ஆகிரத்தில் என்ன பெற்றுத் தருகிறது என்று சொன்னால், இறைவனுக்கென்று இவனுடைய விஷயத்தில் சில பல கோபங்கள் இருக்கும். உலகத்தில் அவன் வாழ்க்கையில் அவன் செய்த ஷரியத்தினுடைய சட்டத்திட்ட மீறல்கள், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளில் அவன் காட்டிய அசட்டை, இன்னும் வேறு விதமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய விஷயத்தில் அவன் காட்டிய அந்த பொடுபோக்குத்தனம் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பெரும் கோபத்தை என்ன செய்யும், உண்டு பண்ணியிருக்கும். அப்போ அந்த பெரும் கோபம் என்று ஆகிரத்தில் அவனை தண்டிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த சூழ்நிலையில், இந்த ஒரு நிலையில் ஒருத்தர் தான தர்மங்களில் ரொம்ப அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், உணவளித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அந்த கோபம் வந்து என்ன செய்யுது, கொஞ்சம் கொஞ்சமாக அணைய ஆரம்பிக்குது.
இவனுடைய விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொதித்து போயிருப்பான் இல்லையா? அந்த கொதிக்கும் தன்மை அப்படின்றது வந்து இவன் செய்யக்கூடிய அந்த தான தர்மங்களின் காரணமாக, பிறருக்கு உணவளிப்பதின் காரணமாக அந்த கொதி நிலை வந்து என்ன செய்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி போகிறது. இவனுடைய விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆகிரத்தில் பெரும் கருணையாளனாக என்ன செய்கிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை சந்திக்கிறான். இப்போ தான தர்மங்கள் அவ்வளோ பெரிய சிறப்பை பெறக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் நாம் நிறைய இதுகளில் நம்ம சொல்லியிருக்கிறோம், பெரும் பாவியாக இருந்தால் ஒரு தர்மத்தினால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பெரிய அளவில் உயர்த்திட்டான் அப்படின்றதெல்லாம் நிறைய ஹதீஸ்களின் மூலமாக நம்ம என்ன செய்கிறோம், நிறைய சம்பவங்களின் மூலமாக நம்ம தெரிய வர்றோம். அதனால் வாழ்க்கையில் நமக்குள்ள அந்த வருமானத்தில் ஒரு பங்கை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் பிடிவாதமாக ஒதுக்கிவிட வேண்டும். இது தர்மத்திற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடணும். இதை நீங்கள் வந்து வருஷத்தில் நோன்பு எப்போ வருது, ரமலான் எப்போ வருது, அப்போ செஞ்சுக்கலான்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முடியாது. நம்ம வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்போ இன்னைக்கு நான் தர்மம் பண்ணி இன்னைக்கே நான் மூத்தாயிட்டேன்டா, எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. காலையில் தர்மம் செஞ்சுட்டேன், இன்னைக்கு நைட்டே அல்லாஹ் தஆலா எனக்கு முடிவை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நான் தர்மத்தோடு அல்லாஹ்வை சந்தித்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்குதா இல்லையா? நம்மள நிறைய பேர் இந்த ரமலான் எப்போ வரும், அப்போ பாக்கெட்டை திறக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மள நிறைய பேர் இருப்போம். அது தவறு சகோதரர்களே. ரமலானில் தர்மம் செய்கிறதுனால பெரும் பாக்கியம்தான், சவாபுகள் அதிகம்தான். ஆனால் மற்ற காலங்களில் தர்மம் செய்யக்கூடாதான்னு சொன்னால் தர்மம் செய்யணும் கண்டிப்பாக. அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிற காலமெல்லாம் ஒரு வேளை அந்த நாளில் வஃபாத் ஆயிட்டா கூட ரப்புடைய கோபம் இல்லாத நிலையில் ஆகிரத்தில் அவன் போய் சந்திக்கிறான் அல்லாஹ்வை. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அப்பேற்பட்ட ஒரு பெரும் பாக்கியங்களை தந்தருள்.